ஹாய், ஹலோ, நான் உங்கள் பிரியன். Welcome to NEET biology Bright Coaching. இதுக்கு மேலே ஒரு அப்டேட்டாக நான் ஒன்று வச்சுன்னு இருக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் வீடியோ 10 மினிட்ஸில் ஒரு வீடியோ நம்ம வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் 3 மினிட்ஸ் வீடியோ ரிலீஸ் பண்ண போகிறோம், பண்ணியிருக்கிறோம். இப்போது 1 மினிட் வீடியோ ரிலீஸ் பண்ண போகிறோம். அது என்னங்க அப்படின்னா, 10 மினிட்ஸ் பார்க்குறதுக்கு சில நபர்கள் அச்சப்பட்டாங்கன்னா, இல்லை போர் அடிச்சிச்சுன்னா 3 மினிட்ஸ் பாருங்கள். 3 மினிட்ஸ் உங்களுக்கு போர் அடிச்சிச்சுன்னா 1 மினிட் பாருங்கள். இது எல்லாமே உங்களுடைய நலனுக்கு ஏற்ப ஈஸியாக மைண்டில் செட்டாக, மைண்டில் புரிய ஸ்டோர் பண்ணி வச்சுக்க தான். எப்படி இருந்தாலும் என்ன பண்ணாலும் எப்படியாவது நம்ம வந்து என்ன பண்ணிடணும்னா இந்த நீட் சிலபஸை முடிச்சிடணும். அப்போ நம்ம என்ன பண்ணோம், ஏதாவது ஒரு வகையில் பார்க்குறதோ செய்கிறதோ எண்ணுறதோ ஏதாவது ஒன்று நம்ம என்ன பண்ணிடணும்னா தொடர்ந்து அந்த அந்த செயலுக்கு உண்டான ப்ராசஸை, அந்த வெற்றிக்கு உண்டான ப்ராசஸை நம்ம என்ன பண்ணணும், தொடர்ந்து செஞ்சுனே இருக்கணும். அந்த விளைவுகளை நீங்கள் விளைவித்து கொண்டே இருந்தால்தான் உங்களுக்கு அந்த சக்ஸஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால் எப்போவுமே அது ஸ்கிப் பண்ணுறதுக்கு முயற்சி செய்யாதீங்க. உங்களுக்கு இந்த சேனல் தான் என்ன அப்படி இல்லை, வேறு ஒரு சேனல் பாருங்கள், ஒரு 10 சேனல் பாருங்கள், அந்த பார்த்துனே இருங்க. எத்தனை கொஷின் போட்டாலையும் அத்தனை கொஷின் அட்டன் பண்ணுங்கள். என்ன நீட் கொஷின் தானே அட்டன் பண்ண போகிறீங்க, பயாலஜி தானே அட்டன் பண்ண போகிறீங்க, பயாலஜி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி எத்தனை சேனலாவது ஃபாலோ பண்ணுங்கள். அத்தனை சேனல்லையும் டெஸ்ட் எழுதுங்க, ரீகால் பண்ணுங்கள், படிங்க. ஏதாவது ஒன்று இந்த மைண்டுக்கு, நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் இல்லையா, டெம்பரவரி மெமரி, பர்மனெண்ட் மெமரின்னு. உங்களுக்கு எது ஆள் மனசில் இது நம்மளுக்கு தேவைப்படுதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது பர்மனெண்ட் மெமரியில் போயிடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், திரும்ப திரும்ப ஏதாவது ஒன்று நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கக்கூடிய சமயத்தில் அது இந்த மூளை என்ன பண்ணுன்னா, ஓ இவனுக்கு இது ரொம்ப தேவைப்படும் போல் தெரியுது, அதனால் இதை பர்மனெண்ட் மெமரியில் போய் வச்சிடலான்னு செய்யும். அதனால தான் நீங்கள் நிறைய சேனலை பாருங்கள், நிறைய பயாலஜி கொஷினை பாருங்கள், 1 மினிட் வீடியோ பாருங்கள், 3 மினிட்ஸ் வீடியோ பாருங்கள், ஃபுல் வீடியோ 10 மினிட்ஸ் இது கிடச்சதா பாருங்கள், இல்லைன்னா 1 ஹவர் கிடச்சதா பாருங்கள். ஏதாவது ஒன்று படிச்சுனே இருங்க, பார்த்துனே இருங்க, செஞ்சுனே இருங்க. அதுதான் நான் சொல்லக்கூடியது. நீங்கள் கண்டினியூவாக நீங்கள் செய்து கொண்டே இருக்கக்கூடிய பட்சத்தில் அது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்களுக்கு ஃபுல்லாக சக்ஸஸ் கொடுத்தே தரும். ஓகேங்களா? Keep trying and keep on trying. Thank you.